இன்றைய ராசிபலன் ஜனவரி 9, 2024 செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதி மார்கழி 24, இஸ்லாமிக் தேதி ஜமாத்துல் இஸ்னேனி 26. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 முதல் 4:30 வரை, யமகண்டம் 9 முதல் 10:30 வரை, கூலிகை 12 முதல் 1:30 வரை. சூரியன் நேரம் சூரிய உதயம் 6:32, சூரிய ஸ்தபம் 5:36, பிறை தேய்பிறை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால், யோகம் சித்த யோகம், திதி திரையோதசி இரவு 9:14 வரை, நட்சத்திரம் கேட்டை இரவு 8:17 வரை, இருபு நாளிகை 1 நிமிடம் 8 வினாடிகள், சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. மேசம், இன்று உங்களுக்கு பதட்டமான நாளாக இருக்கும். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். கூடுதல் பணிகள் உங்களுக்கு சுமையாக தெரியும். உங்களை நிரூபிக்க நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படும். உங்கள் மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்கள் பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்கள் பதட்டத்தை குறைக்கலாம். உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை காண்பிப்பீர்கள். உறவில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்து பேச வேண்டும். மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் குணம் பெறுவீர்கள். ரிஷபம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் நாளாக இருக்கும். அபாரமான திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். நிதி வளர்ச்சி காணப்படும். உங்கள் நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி விரைந்து முடிவெடுப்பீர்கள். உங்களின் திறமை மூலம் முன்னேற்றகரமான பலன்கள் காண்பீர்கள். நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலனை தரும். உங்கள் நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலம் உங்கள் பிரியமானவரை மகிழ்விப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணப்படும். மிதுனம், இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். பணியில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். பணியில் உங்கள் கூடுதல் திறமைகளை மேம்படுத்துவீர்கள். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சுய முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் துணையிடம் அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். உங்களிடம் காணப்படும் மிகுந்த மன ஆற்றல் காரணமாக முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கடகம், இன்று உங்களுக்கு சிறிது மந்தமான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடன் தொடர்பு அனுகூலமாக இருக்காது. தொழிலதிபரை போலவே உங்கள் வணிகம் தொடர்பான விஷயங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதிக செலவுகள் ஏற்படும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். துடிப்புடன் செயல்பட வேண்டும். நேர்மறையான கண்ணோட்டம் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டுள்ளீர்கள். உங்கள் துணையுடன் விவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் காணப்படும்.
சிம்மம், இன்று உங்களுக்கு சாந்தமான நாளாக இருக்கும். நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் உங்கள் செயல்களை ஆற்ற வேண்டும். நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. செலவுகள் அதிகமாக காணப்படும். நீங்கள் திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். உங்கள் தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். உங்கள் செயல்களை முறைப்படுத்தி ஆற்றுவதன் மூலம் இழப்பு ஏற்படாமல் இருக்கும். உங்கள் துணையிடம் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். உங்கள் துணையிடம் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் முந்தைய இரவு தூக்கமின்மையால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கன்னி, இன்று உங்களுக்கு துடிப்பான முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். சரியான நேரத்தில் பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். அதன் காரணமாக முன்னேற்றம் அடைவீர்கள். அதிக அளவில் பணம் காணப்படுவதால் சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு பணம் ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கிடைக்கும். நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்வதில் முன்னேறுவீர்கள். உங்கள் துணையிடம் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இருவருக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருப்பீர்கள். உங்கள் நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். துலாம், இன்று உங்களுக்கு சோதனையான நாளாக இருக்கும். பணியிடத்தில் ஆதாயம் கிடைப்பது கடினமாக இருக்கும். சிறிய செயல்களை முடிக்க கடுமையான முயற்சி செய்ய வேண்டும். சக பணியாளருடன் உறவு நல்லுறவாக இருக்காது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு செலவுகள் அதிகமாக ஏற்படும். செலவுகளை தவிர்க்க வேண்டும். எதை பற்றியும் கவலையின்றி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறையோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு முதுகுவலி ஏற்படும். உங்களுக்கு பதட்டமும் குழப்பமும் காணப்படும். விருச்சகம், இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். பணி வளர்ச்சி சராசரியை விட சற்று கூடுதலாக இருக்கும். அதிக பணிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். நிபுணர்களின் ஆலோசனை பெறுவீர்கள். நிதிநிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். அதன் வேகத்தில் நீங்கள் செல்ல வேண்டியிருக்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். ஆன்மீக விழிப்புணர்வும் ஈடுபாடும் மகிழ்ச்சி அளிக்கும். அனுபவத்தின் மூலம் பாடம் கற்க நேரலாம். உங்கள் துணையிடம் மகிழ்ச்சியாக இருக்க நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். கால்வலி மற்றும் பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். தனுசு, இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்காது. உங்கள் பணியில் தவறுகள் ஏற்படும். மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். நிதிநிலை சிறப்பாக இருக்காது. நிதிநிலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுங்கள். உங்களுக்கு தைரியம் குறைந்து காணப்படும். உங்கள் உணர்ச்சியுடன் போராடி உங்கள் சுய முன்னேற்றத்திற்கு முயல வேண்டும். உங்கள் துணையுடன் உங்கள் நண்பர் இல்ல விழாவிற்கு செல்ல திட்டமிட்டிருப்பீர்கள். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மகரம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் தனித்த திறமை மூலம் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் வெற்றி பெற வேண்டுமென்ற உறுதி உங்கள் அணுகுமுறையில் காணப்படும். உங்களுக்கு நிதிநிலை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலான சேமிப்பு திட்டத்தில் கலந்து கொள்வீர்கள். உங்கள் மகிழ்ச்சி உங்கள் செயல்களில் வெளிப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க இயலும். உங்கள் துணையிடம் உங்கள் உணர்வுகளை உண்மையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள்.
நீங்கள் தைரியமாகவும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். சவால்களை நீங்கள் எளிதில் சமாளிப்பீர்கள். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் ஒரு இனிமையான தகவல் வந்து சேரும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். உங்களிடம் ஆற்றல் மற்றும் உறுதி காணப்படும். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மீனம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி குறைந்த நாளாக இருக்கும். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேற்றுமை காணப்படும். நிதிநிலை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. உங்கள் நிதிநிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வதன் சிறந்தது. உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வதன் மூலம் பிரச்சனை ஏற்படலாம். நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்த்தல் நல்லது. பதட்டம் மற்றும் அசௌகரியம் காரணமாக உங்களுக்கு மூட்டு வலி பாதிப்பு ஏற்படும்.